வணக்கம். இது தொட்ட ஹுன்சி மாராங்கிற இடம். இது கர்நாடகத்தில் இருக்குது. இங்க சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடப்பட்டது என்று சொல்லப்படக்கூடிய மூன்று மரங்கள் இருக்கின்றன. ரொம்ப பிரம்மாண்டமான மரங்கள். ஏறத்தாழ பத்து மீட்டருக்கு மேல இதுக்கு சுற்றளவு இருக்குன்னு சொல்றாங்க சராசரியா. ஒரு மரம் விழுந்திருக்கு, மற்ற மூன்று மரங்கள் இங்க இருக்கு. வேலி கட்டியிருக்காங்க, உள்ள போக முடியாது. ஒரு வழிபாட்டிடமாக இன்றைக்கு இருக்கு இந்த மரம். இந்த மாதிரியான மரங்கள், தொன்மையான மரங்கள் அமெரிக்கால யோசிமிட்டி நேஷனல் பார்க் மற்றும் அந்த மாதிரி இன்னொரு பக்கம் மறந்துட்டேன், அந்த ரெண்டு இடங்கள்ல நாங்கள் பார்த்திருக்கேன். அந்த ரெண்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய மரங்கள் ரெட் ஓக் என்ற வகையை சார்ந்தவை. அவை வந்து கெட்டியான கடினமான மரங்கள், வைரம் பாய்ந்த மரங்கள். அவை பல மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஆண்டுகள் தொன்மையானவை என்று சொல்றாங்க. இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஃபிக் வகையான மரம், அதாவது ஆலமரம் வகையான மரம். ஆகவே அந்த அளவுக்கு தொன்மையானதா இருக்க வாய்ப்பில்லை. இந்த ஊர்க்காரங்க மூவாயிரம் நாலு ஆண்டுகள் சொன்னா கூட ஆயிரம் ஆண்டுகளுக்கும் குறைவாகத்தான் இந்த வாழ்க்கை இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆலமர வகையான மரங்கள் மிக ஈஸியாக வளர்ந்து ரொம்ப பெருசா ஆயிடும். இருந்தாலும் இந்த மரங்களை பார்க்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பு உருவாகத்தான் செய்யுது. யோசிமிட்டி யோசிமிட்டி நேஷனல் பார்க்கில் இருக்கக்கூடிய மரங்களுக்கும் இந்த மரங்களுக்கும் அவற்றை அணுகும் முறையில் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. அதைத்தான் நான் இங்க சொல்லலாம்னு நினைக்கிறேன். யோசிமிட்டி நேஷனல் பார்க் அங்க இருக்கக்கூடிய மாபெரும் ரெட் ஓக் மரங்களை அங்கு சென்ற அமெரிக்கர்கள் ஒரு சூறையாடப்பட வேண்டிய இயற்கை செல்வமாகத்தான் பார்த்தாங்க. ஏராளமான மரங்களை வெட்டி அழிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு மக்கள் போராட்டம் நிகழ்ந்து ரூஸ்வெல்ட் தலையிட்டு தான் அதெல்லாம் நேஷனல் பார்க்காக அறிவிச்சாங்க. இப்ப கூட அந்த மக்களுடைய மனநிலை என்பது ஒரு சின்ன ஆச்சரியம், கூடவே அது பயன்பாட்டுக்குரிய பொருள் என்கிற மனநிலை இருக்கு. அண்மை காலத்துல யோசிமிட்டி நேஷனல் பார்க்ல யாரோ கேம்ப் ஃபயர் போட்டு தீய வச்சு ஏகப்பட்ட மரங்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஆனா இங்க இந்த மரங்கள், இவை ஆப்பிரிக்க மரங்கள், ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வந்து எப்போதோ நடப்பட்டவை. பலருக்கு தெரியும் நினைக்கிறேன், கர்நாடகத்துக்கு ஒரு ஆப்பிரிக்க தொடர்பு உண்டு. கர்நாடகத்துல எத்தியோப்பியா அந்த மாதிரி ஆப்பிரிக்கால இருந்து வந்து குடியேறிய மக்கள்கள் ஒரு செட் உண்டு. இப்ப தொடர்ந்து ஆப்பிரிக்கா தொடர்பு இங்க இருக்கு. போர்ச்சுகல்காரர்கள் அடிமையால கொண்டு கொண்டப்பட்ட சித்திகள்ங்கிற ஒரு ஆப்பிரிக்க இனம் இங்க கர்நாடகத்துல மைசூர் பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு முறை நேர்ல போய் பார்த்துருக்கோம். அவங்க எல்லாம் இன்னைக்கு கன்னடிகளா மாறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா இங்க மேற்கு கடற்கரை என்பது தொடர்ந்து ஆப்பிரிக்காவோட தொடர்புல இருந்தது. ஆகவே அங்கிருந்து வந்த இந்த மரம், ஆனா இங்க வந்த உடனே ஒரு ஆப்பிரிக்க பாட்டியாக அது உருமாறுது. எப்படி இதை வழிபாட்டு பொருளாக மாற்றுறாங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன் வந்து இந்த மரம் தெய்வமாகுது? ஒரு பயன்பாட்டு பொருளாகவோ இயற்கை அற்புதமா இல்லாம தெய்வமாக ஆகுது. ஏன்னா இதுல வெளிப்படக்கூடியது ஒரு தெய்வம், ஒரு தெய்வத்தன்மை. அந்த தெய்வத்தன்மையுடைய வெளிப்பாடாக இருக்கிறனால இது ஒரு விக்கிரகம், இது ஒரு கடவுள் சிலை போல. அதுதான் இந்தியாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு கீயா நீங்க எடுத்துக்கணும். அதாவது பிரம்மம் என்கிற கருதுகோள் இந்தியாவுடைய இறை உருவகம். அது எங்க இருக்குன்னா எங்கும் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் அப்பாலும் இருக்கிறது, அனைத்திலும் உள்ளுரைந்திருக்கிறது. பிரம்மம் அனைத்திலும் உள்ளுரைந்திருக்கும் போது அதுக்கு பேர் ஈஸ்வரர். ஈஸ்வர வடிவம் என்பதுதான் இங்குள்ள அனைத்து பொருட்களும். ஆகவே எது மகத்தானதாக, வியப்பூட்டுவதாக, இந்த மொத்த பிரபஞ்ச இயக்கத்துக்கும் குறியீடாக, இந்த மொத்த பிரபஞ்ச இயக்கத்தையும் கடந்த ஒன்றுக்கான அடையாளமாக இருக்கோ அதெல்லாமே பிரம்ம வழிபாடு தான். பிரம்மஸ்வரூபம், ஈஸ்வர ஸ்வரூபம் தான், ஈஸ்வர சாநித்தியம் என்று சொல்லுவாங்க. ஆகவேதான் ஒரு மகத்தான ராஜநாகம் ஒன்றை பார்க்கும்போது கடவுள் நினைக்கிறாங்க. ஒரு மத கஜம், ஒரு யானை வந்து கடவுள் நினைக்கிறாங்க. ஒரு அற்புதமான பாறை வடிவம் கடவுள் நினைக்கிறாங்க. ஒரு எரிமலை குழம்பு வழிந்தோடிய இடம் வந்து தெய்வம் என்று நினைக்கிறாங்க. அதுபோலதான் இந்த மரமும் தெய்வம் என்று உணரப்படுகிறது. இது பொருள் வழிபாடு அல்ல. வெள்ளைக்காரங்க புரியாம அத பொருள் வழிபாடு என்று சொன்னாங்க. அதாவது வெவ்வேறு பொருட்களை இந்தியாவில் வழிபடுறாங்க, அச்சத்தினால வழிபடுறாங்க என்று சொல்லி வச்சாங்க. நம்ம எட்டாம் கிளாஸ் பாடத்திலேயே திருப்பி திருப்பி அதான் இருக்கும், இந்தியர்கள் பயந்து போய் எல்லாத்தையும் வழிபட்டாங்க. எந்த காலத்திலையும் எந்த பட பாடல்களையும் பயம் கிடையாது. மாறாக ஒரு கவித்துவமான மன எழுச்சி, ஒரு வியப்புணர்வு தான் இருக்கு. அந்த வியப்புணர்வு தான் பிரம்மம். உண்மையில பிரம்மம் என்பதே ஒரு வியப்புணர்வு தான். பிரம்மா என்பதே வியப்பின் ஒலி மட்டும்தான். இந்த பிரபஞ்சத்தின் சாரமா இருக்கக்கூடிய ஒன்று உருவாக்கக்கூடிய மகத்தான பிரமிப்பை தான் பிரம்மம்னு சொல்றாங்க. அந்த பிரமிப்பை இதுவும் அளிக்கிறதுனால இது பிரம்ம வடிவம் தான். இப்படித்தான் இதை உருவகிக்கிறாங்க. இது ஒரு அன்னை, மாபெரும் அன்னை. ஏன்னா இந்த மரம் வந்து அவ்வளவு விதைகளை உருவாக்குறது, அவ்வளவு பறவைகளுக்கு உணவாகிறது. இப்ப நீ கேட்டிருக்கலாம், எவ்வளவு பறவைகள், இதெல்லாம் குழந்தைகள். ஒரு அம்மாவுடைய உடல் முழுக்க மொய்த்திருக்கக்கூடிய குழந்தைகளுடைய குரலை தான் நீங்க கேட்டிருக்கீங்க. அப்படி ஒரு தாய் வடிவமா இந்த மரத்தை பார்க்கும்போது அது பிரம்மஸ்வரூபமாகிறது. அப்படித்தான் உண்மையிலே ஒரு மூதன்னை, ஒரு நூறு வயசான மூதாட்டியும் பிரம்ம வடிவமாகறாங்க, அவங்களே தெய்வமாக கும்பிடுறாங்க. இந்த இறை உருவகம் தான் இந்தியாவுடைய அடிப்படையான ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது. அதாவது அனைத்திலும் உறையும் தெய்வம் என்பது, அங் அங்கங்கே வெளிப்பட்டு தன்னை விஸ்வரூபமாக காட்டிக்கொள்ளக்கூடிய தெய்வம் என்பது. அதை எல்லாத்தையும் தெய்வமாக கருதி அனைத்தையும் ஒன்றனையும் தொகுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இந்தியாவில் இருக்கு. இந்த இடத்துல இன்று பார்க்கும்போது ஒரு தொன்மையான வேத ரிகால ரிஷி பக்கத்துல நிற்கும் போது ஒரு பெண் ரிஷி உடைய பக்கத்துல நிற்கும் உணர்வை நான் அடைகிறேன்.